வடக்கு மாகாணத்தினுடைய கரையினூடாக கடக்கப்படுகிறதாக சொல்லப்படுது. இதனால 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி மட்டும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல கனமழை கிடைக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
கீரிமலை கடற்கரையில சரியான கடல் கொந்தளிப்பா இருக்கு. காத்து மிக பலமா வீசுற மாதிரி தான் கிடக்கு கடற்கரையில. நிக்கவே பயமா கிடக்கு.
ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
ஹலோ வணக்கம். என்னடா ரெண்டு பேரும் கூடிய பிடிச்சு கொண்டு நிக்கிறீங்கன்னு நீங்க நினைக்கலாம். உண்மையே யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இல்ல, இப்ப 11ஆம் தேதியில இருந்து 14ஆம் தேதி மட்டும் சரியான ஒரு மழை வீழ்ச்சி கிடைக்கும், கடும் மழை வீழ்ச்சி கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. உண்மையாவே சரியான ஒரு காத்து. வெளியில நிக்கிறதுக்குரிய காரணம் வேண்டாம், இந்த காத்தை உங்களுக்கு காட்டணும், என்ன இப்படி காத்து அடிக்குதுன்ற மாதிரி உங்களுக்கு ரைட் கொடியை இழுக்கிற அளவுக்கு காத்திருக்கேன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க.
இந்த குடியை இழுத்துட்டு போறது தெரியணும்ல.
இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல இப்படியான ஒரு நிலை தான் 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி மட்டும் இருக்க போகுது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது வந்து மட்டக்களப்பில இருந்து 325 கிலோமீட்டர் தொலைவில மையம் கொண்டிருக்கிறதாகவும் இது எதனோட கணக்கு லோஜி?
இது வந்து வடக்கு மாகாணத்தினுடைய கரையினூடாக கடக்கப்படுகிறதாக சொல்லப்படுது. இதனால 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி மட்டும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல கனமழை கிடைக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
பொதுவா வந்து இப்ப கடந்த காலத்துல இப்ப ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு முன்னம் பெய்த மழை வீழ்ச்சி காரணமாக உண்மையாவே எங்களோட நாட்டுல இருக்கக்கூடிய பல பிரதேசங்கள், இலங்கை முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாக இருந்தவ. லட்சக்கணக்கான பேர் இடம்பெயர்ந்து தங்களுடைய வீடுகள்ல இருந்து இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள், வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருந்தார்கள். துரதிருஷ்டவசமாக உயிரிழப்புகள் எல்லாமே ஏற்பட்டது. அது எல்லாருமே அறிந்த விஷயம். அந்த கால பகுதியில் இப்ப 2 கிழமைக்கு முன்னமே இப்படியான ஒரு எச்சரிக்கை விடப்பட்டது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் திருப்ப உருவாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குன்னு எல்லாமே சொல்லப்பட்டது. இப்ப திருப்ப அது அந்த நிலை உருவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 2ல இருந்து 11ஆம் தேதியில இருந்து 14ஆம் தேதி வரையான கால பகுதியில இந்த மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அதோட வந்து 11ஆம் தேதி இந்த இரவுல இருந்து வந்து 14ஆம் தேதி மட்டும் வடக்கு கிழக்கு பகுதியில
50 கிலோமீட்டருக்கும் அதிக அளவான வேகத்துல காற்று வீசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவை அந்த கடற்கரை ஓரங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பாதுகாப்பா இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில, குறிப்பா வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில வருடாந்தம் குறிப்பிட்ட ஒரு மழை வீழ்ச்சி தான் கிடைக்கும். அந்த மழை வீழ்ச்சிக்கு அதிக அளவாக கிடைக்கிற பட்சத்துல அதுக்கு பிறகு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அண்மையில பெரும்பாலான குளங்களுடைய வான்கதவுகள் எல்லாமே திறக்கப்பட்டது. அது எல்லாருமே அறிஞ்ச விஷயம். பொதுவா யாழ்ப்பாணம், அதாவது வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில ஆண்டுக்கு 1240 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி தான் கிடைக்கிறது. ஆனா அதை விட 705 மில்லிமீட்டர் அதிக அளவு, அதை விட 705 மில்லி லிட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி
அதே மாதிரி கிழக்கு மாகாணத்துல வந்து வருஷத்துக்கு 1850 மில்லிமீட்டர் மழை வீச்சு கிடைக்கிறது. இந்த முறை வந்து 580 மில்லிமீட்டர் கூடுதலான மழை வீச்சு கிடைக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாணத்துல 580 மில்லி மீட்டர் மழை வீழ்ச்சி அதிக அளவாக கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரையான காலப்பகுதியில மழை வீழ்ச்சி அதிக அளவுல கிடைக்கப்படுற பட்சத்துல இந்த தாழ்வான நிலப்பகுதிகள், அதாவது யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய யாழ் நகரம், அதே மாதிரி மன்னார், கிளிநொச்சி போன்ற இடங்கள் இருக்கக்கூடிய தாழ்வான நிலப்பகுதிகள்ல
வெள்ள அபாயம் காணப்படுறதால அவை எல்லாரையும் எச்சரிக்கையா இருக்க சொல்லி
இருக்கும்படி கேட்டு. ஏண்டா இப்ப இந்த இன்றைக்கு 11ஆம் தேதியே 100 மில்லிமீட்டர் அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைக்கப்படும் என்று சொல்லப்படுது. எப்படியான ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம்.
அதோட வந்து இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால வந்து மீனவர்களை வந்து கடலுக்கு தொழிலுக்கு செல்ல வேணாம்னு சொல்லி இருக்குது.
சரி, ஓகே, இவ்வளவு தான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இது நியூஸ் மாதிரி இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா சரியான ஒரு காற்று தான், அதிகளவான ஒரு வேகத்தை, சாதாரண காற்றை விட ஒரு அதிகளவான வேகத்துல தான் காற்று வீசிக்கொண்டிருக்கு. இப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா அப்படியே எங்க போறோம் லோஜி?
கீரிமலை கடலுக்கு போறோம்.
கீரிமலை பக்கம் போறோம். கீரிமலை தான் நாங்கள் நிக்கிறோம். கீரிமலை கடற்கரையும் சரியான ஒரு கொந்தளிப்புல இருக்கு. அதை அப்படியே பார்க்க போறோம், என்ன மாதிரியான நிலைமையில இருக்குன்றத. மக்கள் எல்லாருமே, எங்களுடைய உறவுகள் எல்லாருமே அவதானமா இருங்க. எப்பவும் என்ன நடக்கலாம். ஆகவே ஒரு நீங்க ஒரு அவதானத்தோட இருக்கிறது நல்ல. நாங்க ரெண்டு பேரும் கீரிமலை கடற்கரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். கீரிமலையில தான் கடல் கொந்தளிப்பா இருக்காம். அப்ப அதை பார்க்கறதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம். மழை தான் கொஞ்சம் மழை விடியாவில இருந்து, விடியல இல்லை, இரவுல என்ன, இரவுல இருந்து ஓரளவு பெய்ய வலிக்கிட்டது. இப்போ அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். காற்று தான் கொஞ்சம் பலமா இருக்குது. மரங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டே இருக்குது. அப்படி காற்று அடிக்குது, கொஞ்சம் பலமா தான் இருக்குது. கீரிமலை கடற்கரை அடிக்க வந்துட்டோம். இங்கால கொஞ்சம் காற்று சரியான பலமா இருக்கு கடற்கரை சைட்ல. அலையெல்லாம் கொந்தளிக்குது.
கீரிமலை கடற்கரையில சரியான கடல் கொந்தளிப்பா இருக்கு. பாக்குறதுக்கே பயமா இருக்கு. சும்மா அப்படி கடல் அப்படியே பொங்கி வர்ற மாதிரி தான் இருக்கு. என்ன எப்படி இருக்கு?
தள்ளி கொண்டு போற மாதிரி இருக்கு. என்ன காத்து அப்படி காத்தடிக்குது.
சரியான காத்திங்க. இதுல நிக்க நிக்க காத்து மிக பலமா வீசுற மாதிரி தான் கிடக்கு கடற்கரையில. நிக்கவே பயமா கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. கீரிமலை கடற்கரையில நிலைமை தான் இன்னைக்கு. கீரிமலை கேணி பக்கம் வந்திருக்கிறோம். கீரிமலை கேணி சரியான காத்து, சரியான கொந்தளிப்பு அப்படியே கிடக்கு. சரியான கொந்தளிப்பா தான் இருக்கு கடல். 50 கிலோமீட்டர்ல காத்து வீசும்னு சொல்லிச்சுன்னா, ஆனா இது 50 கிலோமீட்டரை விட கூட மாதிரி தான் கிடக்கு. அப்படி வீசு. இதுல நிக்கவே
இதே இப்படி இருக்குன்னா அப்ப அது எப்படி இருக்கும்?
சரியான பயமா இருக்கு. குடையே பிடிக்கல, அந்த அளவுக்கு தான் காத்து அடிக்குது. பிடிச்சு கொண்டு வந்தா குடையே அப்படியே குடைன்ற ஆட்டச்சேரி, குடைன்ற ஆட்டச்சேரி அப்படித்தான் சரியான காத்து அடிக்குதுங்க. குடையை பிடிக்கல அளவுக்கு தான் நாங்கள் போய் அதை கடற்கரையில போய் நின்றாங்க. இப்போ வலிக்கிற போறோம்.
ஐயோ கடவுளே.
பேசி எடுத்துட்டோம். ஓ ஆ நிற்கிறேன் ஐயா. ரெண்டு டீ தாங்க ஐயா. சரி போட வரட்டும் ஐயா, பரவாயில்ல தானே? ஆ ஓ
ஓகே, சாப்பிட சொல்லி பண்ணுமோ?
சோடி சொன்னா இது மட்டும் தான். மழை விடாத போல என்ன ஐயா?
ஓமாம் ஓமாம், நான் அறிவித்து கொண்டு நிற்கிறேன்.
14ஆம் தேதி மட்டும் மழையா?
ஆ ரெண்டு
என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க. அதுக்குள்ள போய் குடிச்சிருங்க.
ம்
அந்த காத்துக்கு டீ கப் கவுந்து அப்படியே மூஞ்செல்லாம் விட்டு போய்.
அதுதான் நடந்திருக்கு.
நம்ம டைட்டாங்க முடிஞ்சது.
வெளியில குளிர் கரண்டுட்டு குடிக்க நல்லா இருக்கேன். சரியான குளிர் காற்று வேற, சூடா குடிக்க நல்லா தான் இருக்கு. அப்படியே தொடர்ந்து மழை பெய்ய வேண்டாம், சிக்கல் தானே ஐயா?
ஆமாம், கொஞ்சம் சிக்கலாம். உள்ளவரை இந்த மழை வந்து விவசாய மக்களை தாக்க போகுது. விவசாய மக்கள் எங்களுக்கு பிரச்சனை, விவசாயம் பண்ணுறது இல்லை. நெல்லு கூடி தாக்கம். இந்த மழை நீ கூட்டி பெய்தான் நெல்லு கூடி தாக்கம், அது பிரச்சனை இல்லை.
அது சரி. போன மழையில ஓரளவு இதாக இருந்தது இல்லை என்ன?
என்னைக்கு பெய்தான் தாக்கம் இல்லாம தாக்கம் தான்.
அது சரி சரி. அப்போ அதான் எச்சரிக்கை விட்டுருக்குறாங்க, இப்படி மழை வந்தால் சிக்கல்னு சொல்லி.
ஆ ஆமாம், கண்டிப்பான சிக்கல், அதில் மாற்றம் இல்லை. அது எல்லாருக்கும் பிரச்சனை.
எல்லாருக்கும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
விவசாயம் தானே அப்போ எங்களுக்கு தேவை. அது பிழைச்சேன்னா பாதிப்பு எல்லாரையும் தானே பாதிக்கிறோம்.
ம் அது சரி அது சரி.
ஓ, தாக்கம் தான்.
காற்று வேற ஒரு மாதிரி என்ன?
ஆமாம், காத்திருக்கு. அது ஒரு கொஞ்சம் முடிச்சு கொட்டி போட்டு போவோம். அது வேற ஏதாவது மழையால் கூட்டி பெய்து என்றால் விவசாயம் ஃபுல்லாச்சு. சரி, ஆமாங்க வாங்க.
சரியா வா. மழைக்கு நல்லா சூடாக டீ கொண்டு அடித்து போட்டு அப்படியே வலிக்கிறேன். உண்மையாகவே பார்க்குறதுக்கு எப்படி இருந்தது ரோஜ் இந்த இடம்?
இது இடம் நல்லா தான் இருக்குது.
சுற்றுலா தலம்.
கடலை பார்க்கத்தான் பயமா இருக்கு.
கடலை பார்க்க தான் பயமாக இருக்கு. அவ்வளோ கொந்தளிப்பாக இருக்குது, காற்றும் சரியான காற்று. இப்போ மழை லேசாக.
எனக்கு ஒரு பயம் உண்டு அதுல நிக்க.
ம்
இப்ப தச்சுலா பெருசா உயர்ந்து அப்படியே வந்துட்டா என்ன செய்யறது, எதுக்குலாம் ஓடுறது?
கடை அப்படித்தான் பொங்கி கொண்டு தானே வேறு தானே, கொந்தளிப்பு தானே. இப்போ அப்படித்தான் கிடக்குது. ஆனால் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு இப்படி தொடர்ந்து மழை பெய்யுமோண்டா பெரிய ஒரு சிக்கலை தான் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். ஏண்டா கடந்த மழை என்ன இப்போ 2-3 கிழமைக்கு முன்னே பெய்த மழையிலேயே நிறைய பேர் நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டோம்.
ம்.
இப்போ நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஏன்னா
நிறைய நெல் வயல்கள் பாதிக்க,
அந்த ஐயா சொன்னார், தேத்தனி கடை ஐயா சொன்னார், இப்போ இனி மழை பெய்தா வயலுக்கு தான் பாதிப்பு, நெல்லுகள் அழிஞ்சா அப்புறம் எதிர்காலத்தில் அரிசி தட்டுப்பாடு வரும், விலை உயர்வு, அது இதுன்னு பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி வரும்.
அரிசி தட்டுப்பாடு. ம்.
2-3 நாள் தொடர்ச்சியாக மழை கண்டா எல்லாருக்குமே பாதிப்பு. ஏன்டா இப்போ தாழ்வான பிரதேசங்கள் என்ன கொஞ்சம் பள்ளக்காணிகளுக்கு எல்லாம் பள்ளக்காணிக்கு எல்லாம் வெள்ளம் நின்றுருக்கும்.
கரையோர பிரதேசங்கள்
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அது வடிஞ்சு போயிருக்கும். திருப்பவும் ஒரு மழை வந்து சரியான நிறைய மழை பெய்யுதுன்னு சொன்னால் கன மழை பெய்யும்.
இப்ப முழுமையா வடிஞ்சாண்டி இல்ல. சில அந்த எங்கட வயல் ஆத்துல எல்லாம் இப்ப வந்து தண்ணி நிக்குது.
ம் ம் அப்போ ஒரு பெரிய ஒரு மழை வீழ்ச்சி கிடைக்கும்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்படுவோம். காற்றும் கொஞ்சம் பலமாக வீசுகிறபடியாக எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லித்தான் வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லி இருக்குது.
பாருங்க, இதுலேயே எல்லாம் வெள்ளம் நிற்கிது. பள்ளக்காணியல் கீரிமலை சிவன் கோயில்.
குடையை விட்டுட்டு வந்து திருப்பி போய் எடுத்துக்கொண்டு வர.
கீரிமலை டூர் போயிட்டு வந்துட்டோம். கீரிமலை கடற்கரை போயிட்டு வந்துட்டோம். டீ குடிக்க போன இடத்த அந்த கடையில் குடையை விட்டுட்டு வந்துட்டோம். திருப்பி லோஜியை விட்டுட்டு ஸ்டூடியோவில் நான் தனியாக போயிட்டு குடையை எடுத்து கொண்டு வந்து அது இருக்கோ இல்லையோ என்ன மாதிரின்னு தெரியாது.
குடையை எடுத்துக்கொண்டு வந்த. அதுவும் நான் கேட்டு தான் ஞாபகமே வந்தது.
அது வெளியில் குடிக்க, இது உள்ளுக்கு போகிறதுக்கு முன்னே, கடைக்கு போகிறதுக்கு முன்னே வெளியில் வச்சு விட்டேன். அப்படியே மறந்து போனேன் இருந்தது.
என்னாலும் பெரிய தூக்கிட்டு போயிடலாம்.
இப்போ கொஞ்சம் நாங்கள் அப்போது போய்க்கு இருந்த மழையை விட இப்போ கொஞ்சம் கூட பெய்கிற மாதிரி தான் கிடாக்கு.
கூடுதலா
நீ 14ஆம் தேதி மட்டும் என்னென்ன மாதிரியான விஷயத்தை பார்க்க போகணுமோ தெரியலை. சும்மா ஒருக்கா போய் அந்த கடற்கரை சைட்டில் என்ன நடக்குது என்ன மாதிரின்றதை பார்க்கணுன்றதுக்காக தான் போயிருந்தோம். உண்மையாகவே சில ஃபேஸ்புக் லைவ்ல பார்த்துருந்தோம் நாங்கள் வீடியோவில் எனவே அந்த அலை அடிக்கிற
பார்த்ததுல இருந்து ஒரு துடிப்பு போய் பார்க்கணும்.
பார்க்க போகணுன்றதுக்காக. ரைட், எங்களுடைய அன்பான உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உறவுகள், வடக்கு கிழக்கு இலங்கை ஃபுல்லாக இருக்கக்கூடிய பாதுகாப்பாக இருக்கும், எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கணும்.
எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும்.
என்னென்னு சொன்னால் கடந்த இப்போ 2-3 கிழமைக்கு பெய்த 2-3 கிழமைக்கு முன்ன பெய்த மழையில் நாங்கள் ஏராளமான பாதிப்புகளை சந்திச்ச நாங்கள். இன்னும் 2-3 நாளைக்கு, அதாவது 14ஆம் தேதி மட்டும் மழை பெய்யும்னு சொன்னால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் வெள்ளம் வடிஞ்சோடி இருக்குது. அது இப்போ தான் மெல்ல மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக தாழ்வான நில பகுதிகளில் இருக்கக்கூடிய வெள்ளம் எல்லாம் வடிஞ்சு ஓடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ பெரிய ஒரு மழை வீழ்ச்சியை சந்திக்கணுமென்று இருந்தால், பெரிய ஒரு மழை வீழ்ச்சியை சந்திச்சோம்னு சொன்னால் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கும். வெள்ளக்காடாக மாறக்கூடிய ஒரு நிலைமை தான் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே எல்லாருமே பார்த்து கவனமாக இருங்கோன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எங்களுடைய சேனல் சார்பாக எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ரைட், நீங்கள் சில கேட்கலாம், அப்படியே இந்த மழைக்க இந்த காற்றுக்குள்ள உங்களுக்கு வேறு வேலையிலையோ வீட்டோட இருக்க தெரியாத மாதிரியெல்லாம் கேட்பீங்க.
நான் சொன்னா கேட்க மாட்டேன். நான் என்ன செய்வேன்?
இல்லை, இதுக்கு போகணும் தானும் பெறணும் அடம் பிடிச்சதே லோஜி தான். சரி, ஒரு அனுபவத்துக்காக தான் நாங்களும் போயிருந்தோம். இந்த நிலவரம் இப்படி இருக்குன்றதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும், நாங்களும் பார்க்கணுன்றதுக்காக தான் போயிருந்தோம். ரைட், எல்லாருமே பாதுகாப்பாக இருங்கோ. ரைட், இவ்வளோ தான் இந்த வீடியோ இருக்க போது.
மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான காணொலியில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.